இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவரில் பண்ணலாம். அதுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், சோம்பு சேர்த்துக்கலாம், ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதாவது பவுடராக நுணுக்கிடலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துடலாம், இப்போ சேர்த்துடலாம். நம்ம காலிஃப்ளவரை காலிஃப்ளவரை சால்ட்டு தண்ணியில் கொஞ்சமாக பாதி வந்து வேக்காடு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கும், அந்த மாதிரி வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நுணுக்கணும் இல்லையா, அந்த பொடி இதில் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு நம்ம சாம்பார் பொடி சேர்த்தலாம். நம்ம இந்த காஞ்ச மிளகாயிலையும் காரம் இருக்குது, இருந்தாலும் இன்னும் காரம் வேணும்னா இதை சேர்த்துக்கலாம். இல்லை அந்த காரம் தான் போதும் அப்படின்னா விட்டுலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது முக்கால்வாசி நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்படி சப்பாத்தி போடுற மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை நம்ம சப்பாத்தி போட்டு வச்சுக்கலாம் பெரிய அளவில். இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ரவுண்டு ஷேப்பாக எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த குட்டி சப்பாத்தியில் இந்த மாதிரி காலிஃப்ளவர் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் உருண்டை உருண்டையாக அல்லது நீங்கள் இந்த மாதிரி ஷேப் எப்படினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உருண்டையாகவும் எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஆயிலில் போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஆயிலில் போட்டு எடுத்துடலாம். ஆயில் நல்லா காஞ்சிருக்கு. நம்ம ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துடலாம். ஒன்று ஒன்றாவும் போடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போது ஆயிலில் போட்ட உடனே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுத்து போட்டுடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா ப்ரௌனாக வந்தோடனே எடுத்துடலாம். இப்போது நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். எண்ணெய்கள் அதிகம் குடிக்காது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உள்ள சாஃப்டாகவும் வெளியில் மொறுமொறுப்பாகவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான கோதுமை காலிஃப்ளவர் போண்டா ரெடி.